சப்பாத்திக்கு பார்த்தீங்கன்னா காஞ்ச பட்டாணி வந்து மார்னிங்கே ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறிடுச்சு. இது வந்து ஒன் பார்ட் ரெசிபி மாதிரி பண்ண போகிறேன். தனியாக வேக வச்சுட்டு கிரேவி பண்ண போகிறதில்ல. இதில் பார்த்தீங்கன்னா தக்காளி, வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இங்கே வந்து கொஞ்சமாக வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். குக்கரில் வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய்லாம் போட்டிருக்கேன். இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சந்த வந்து பேஸ்ட்டை போட்டாச்சு. இது கூட வந்து வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி சேர்த்துக்க போகிறேன். நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா அந்த சுண்டல் ஊற வச்சுருக்கலாம், அதை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு வெயிட் வந்து என்னோடய குக்கர் விசில் போட்டுக்க போகிறேன். அதை வந்து எந்த டைம் நீங்கள் டைம் பார்க்க தான் டைம் பார்த்துக்கோங்க. அதை வந்து நல்லா குக் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா பட்டாணி வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். சப்பாத்திக்கு பட்டாணி கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அப்படியே வந்து சப்பாத்திக்கு நல்லா சாஃப்டான சப்பாத்தி செஞ்சுட்டு வச்சு சாப்பிடலாம். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சுட்டேன் நான் இது ஒரே பாட்டில். நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா நான் எப்போவுமே வந்து இந்த மாதிரி தோலோடு அரை அரைப்பேன். அதாவது வந்து மேலே இருக்க தோல் இருக்குல்ல மெலிசா, அதை எடுத்துகிட்டு மற்றபடி வந்து தோலை உரிக்காமல் தான் அரைப்பேன். அதை இஞ்சியை விட வந்து பூண்டு வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. இதில் என்ன ஒரு டிப்ஸ் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா வந்து நான் ஒன்று வந்து உள்ளே போட்டுட்டேன் பாதி, இன்னொரு பாதி சேர்த்துக்கோங்க. கூட வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் சால்ட் நான் சேர்க்குறேன். நீங்கள் கல் உப்பு இருந்தாலும் வந்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆர்டிஃபிஷியலாக வந்து ப்ரிசர்வேட்டிவ் பண்ணி வைக்க முடியாது. அதனால் வந்துட்டு இந்த மாதிரி வந்து கல் உப்பு இருந்தால் சேர்த்துக்கோங்க, இன்னும் வந்து நல்லது தான். இந்த மாதிரி பிங்க் சால்ட்டும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக கெட்டும் போகாது. இந்த பச்சை மிளகாய் போடுறதுனால உங்களுக்கு வந்து சமையலில் போடும்போது ரொம்ப வாசனையாக நல்லாவும் இருக்கும். இந்த டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல் வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். அது வந்து நீங்கள் வந்து வீடியோஸில் பார்த்துக்கோங்க. Thank you.
இன்றைக்கி மார்னிங் இட்லிக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரி வந்து வெங்காயமும் பூண்டும் வந்துட்டு சுட்டுட்டு ஒரு சட்னி அரைக்க போகிறேன். வெங்காயமும் பூண்டும் வந்துட்டு இந்த மாதிரி வந்து நல்லா வந்து பேர்ன் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி வந்து நம்ம சப்பாத்தி செய்வோம்ல, புல்கா செய்கிற அந்த வந்து கரண்டியில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா ஹீட் பண்ணிவிடுங்க. வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா திரும்ப திரும்ப போட்டுட்டு நல்லா வந்து கருகிற அளவுக்கு பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு தீயக்கூடாது, நல்லா வந்து குக் ஆகணும். அதுக்கப்புறம் தோலெல்லாம் உரிச்சிருங்க. தோலெல்லாம் உரிச்சிட்டு இந்த க மேல் தோல் மாத்திரம் உரிச்சிருங்க. வெங்காயத்துக்கு அதுக்கும் கட் பண்ணிக்கோங்க வெங்காயத்தை. இந்த பிளாக்காக இருக்கிறதுலாம் அப்படியே இருக்கட்டும், ஏன்னா அப்போ தான் வந்து அந்த ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். இப்போ கடாயில் வந்து கொஞ்சமாக கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன், கொஞ்சம் புளி சேர்த்துருக்கேன். அதோடு சேர்த்து அந்த வெங்காயம் பூண்டு அரைச்சிட்டு சட்னி ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் இட்லிக்கு வந்து குருமா பண்ண போகிறேன். சிம்பிளாக வெஜிடபிள்லாம் எதுவும் இல்லாமல் தக்காளி வெங்காயம் சேர்த்துட்டு தான். இதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் கூட வந்துட்டு கொஞ்சமாக வந்து முந்திரி, அதுக்கப்புறமா வந்து ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அது கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா சோம்பு, இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் நீங்கள் தனியாகவும் போட்டுக்கலாம். பாத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டை, லவங்கம், ஏலக்காய், பே லீவ்ஸ்லாம் போட்டு வதக்கிட்டு வெங்காயம் தக்காளி சேர்த்து வதக்கிக்கோங்க. இங்கே வந்து இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். நம்ம வந்து அரைச்ச பேஸ்ட்டை வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை சேர்த்துருங்க.
நான் சின்ன டிப்ஸு, குருமாக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டு வந்து கொதிக்க விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். ஏன்னா நம்ம வந்து தட்டு போட்டு மூடிட்டோம்னா வந்து தேங்காய் தனியாக அந்த மாதிரி வந்து தண்ணி தனியாக அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா குருமா வந்து ரொம்ப திக்காகவும் இருக்கும். நம்ம ஹோட்டல்லலாம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். வெங்காயம் தக்காளி மாத்திரம் வச்சுட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இட்லி தோசைக்கு மாத்திரம் இல்லாமல் சப்பாத்தி பூரி ரைஸுக்கு கூட நல்லாயிருக்கும். இது ட்ரை பண்ணி பாருங்கள். மார்னிங் இந்த மாதிரி வச்சுட்டு வந்து நைட்டுக்கு வந்துட்டு இது வந்து நல்லாயிருக்கும். இப்படி அதே தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணிப்போம். Thank you. Hi viewers, இது வந்து பார்த்தீங்கன்னா கீ ரைஸு. இதில் வந்து நான் பீஸ் போட்டு பண்ணியிருக்கேன். இது நார்மலாக வந்துட்டு நான் ஸ்கூலுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ்லாம் வந்து பசங்களுக்கு கொடுத்துருக்கேன். அது வந்து அவங்க மிஸ்ஸுங்களே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதோட ரெசிபி வந்து கேட்டுட்டு வாங்குவாங்க. ஏன்னா ஒயிட்டாகவே இருக்குது, ஆனால் பிரியாணி வாசனை வருதுன்னு சொல்லிட்டு. இதில் பார்த்தீங்கன்னா கீயும் கூட வந்து ஆயிலும் சேர்த்துக்கோங்க. ஆயிலோட கீ கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து பிரியாணிக்கு தாளிக்கிற மாதிரி பட்டை லவங்கம் ஏலக்காய்லாம் போட்டுட்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. தக்காளி வந்து லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. பாதி தக்காளி போதும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா வந்துட்டு நம்ம வந்து வே அதாவது வெஜிடபிள் போட்டுக்கலாம். அதாவது கேரட் போட்டுக்கலாம், பீன்ஸ் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பட்டாணி மாத்திரம் போட்டிருக்கேன். நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்றிடுங்க. காரத்துக்கு பச்சை மிளகா மாத்திரம்தான். நான் வந்து ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஏன்னா கீ ரைஸ் நம்ம கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு ஜாஸ்தி வேணும்னாலும் போட்டுக்கலாம். தேவையான தண்ணி சேர்த்துருக்கேன். பாஸ்மதி ரைஸ் போட்டிருக்கேன். இப்போ நான் வந்து நார்மலாக வந்து இந்த மாதிரி மூடி போட்டு தான் வந்து தம் போட போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ரெசிபி. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து சாஃப்டாக இருக்கும் நம்ம கீ போட்டு பண்ணுறதுனால. ரைஸும் வந்து நல்லா வந்து ஒயிட்டாகவே தான் இருக்கும். இங்கே பாருங்கள். வாழைப்பூ கூட்டுக்கு பார்த்தீங்கன்னா வாழைப்பூ வந்து நல்லா வந்து அரிஞ்சிட்டு தெரியும் உங்களுக்கு அது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு. நான் வந்து மோர் தண்ணியில் ஊற வச்சேன். அது வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன் எப்படி வந்து நம்ம க்ளீன் பண்ணுறது சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா அதில் கடுகு, காஞ்ச மிளகா, தக்காளி, வெங்காயம் வதக்கிட்டு பொடி அரிஞ்ச வாழைப்பூ வந்து போட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா வதக்கிக்கணும். தனியாக வந்து பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு வந்து கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து வேக வச்சுருக்கேன் பூண்டு போட்டுட்டு. அதை வந்து இதோட சேர்த்துடலாம். நான் வந்து காரம் வந்து இதுக்கு எதுவும் சேர்க்கலைங்க. நான் நீங்கள் வேணும்னா கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகாவோட காரம் தான் வந்து எனக்கு வந்து எப்போவுமே வந்து நான் சேர்ப்பேன். இது நல்லா கொஞ்சம் தண்ணி சேர்க்க போகிறேன். ஏன்னா இது வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் குக் ஆகிடுச்சு. வதக்குனதுலேயே வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் குக் ஆகிடுச்சு. மீதி வந்து கொஞ்சமாக வந்து வாட்டர் சேர்க்க போகிறேன். கொஞ்சம் சேர்த்துட்டு வந்ததுக்கப்புறமா நல்லா வந்து சூப்பரான வந்து வாழைப்பூ கூட்டு ரெடி ஆகிடும். இது நீங்கள் நெய் சேர்த்தும் சாப்பிடலாம், இல்லை வேணான்றவங்க வந்து அப்படியே வந்து ரைஸில் போட்டு சாப்பிடலாம். இது வந்து ஸ்டமக்குக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நான் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு போட்டிருக்கேன் நான், இது பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நான் வந்து குழிப்பணியாரம் செஞ்சுருக்கேன். இது வந்து கார குழிப்பணியாரம். இது இது வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே இது இல்லை, பழைய மாவு இருந்தது, லெஃப்ட் ஓவர் மாவு இருந்தது. அதில் வந்து கடுகு அப்புறம் வந்து வெங்காயம் எல்லாம் பச்சை மிளகாய் எல்லாம் வதக்கிட்டு இந்த மாதிரி வந்து போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து தினமும் வந்துட்டு ஏதாவது பசங்க விரும்புறது சமோசா அந்த மாதிரி பஃப் அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி நம்ம வெறும் அரிசி மாவு தான் இது. இது வந்து பணியாரத்துக்குன்னு போட்ட தனியான மாவு எதுவுமே இல்லை. இங்கே பாருங்கள், இதை ஊற்றிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து முதல்ல சிம்மில் வச்சு ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி இதில் எடுத்துருங்க. நான் வந்து கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நம்ம வந்து தினமும் வந்துட்டு எதுவும் கடையில் வாங்காமல் இந்த மாதிரி வந்துட்டு வீட்டில் இருக்கிற மாவுலேயே வந்து ஈஸியாக செஞ்சிடலாம்.
இது நல்லா வந்து செவந்து வரணும் இந்த மாதிரி. அது வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதை எடுப்பேன். இதுதான் வந்து ஈவினிங் வந்து ஸ்நாக் இது. Thank you. இது பார்த்திங்கன்னா வந்து ஒன் பாட் பூசணிக்காய் சாம்பார் இது. இதில் வந்து கொஞ்சம் ஆவி அடிக்குது, அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா தோரம்பருப்போடு வந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச மிளகா பொடி, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சிவப்பு பூசணிக்காய் போட்டிருக்கேன். இதெல்லாம் ஒன்றா சேர்த்து வந்துட்டு நல்லா குக் பண்ணிக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து புளி கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். உங்களுக்கு வந்து பா இந்த சாம்பார் வந்துட்டு நல்லா ஹோட்டல் சாம்பார் மாதிரியும், அப்புறம் நம்ம கல்யாணத்துலலாம் சாப்பாடு கொடுப்பாங்க பாருங்கள், அந்த சாம்பார் மாதிரியும் இருக்கும். இது வந்து டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும். இதை தாளிச்சிடலாம். இதில் வந்து ஆயில் சேர்த்துருக்கேன், கடுகு, ஒரு பிஞ்ச் வெந்தயம், கொஞ்சமாக வந்து சீரகம் சேர்த்துருக்கேன். காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி போட்டுக்கோங்க, ஏன்னா வந்து அப்பப்போ அதோட விதைக்குள்ளே இருக்க காரம் தெரியாமல் இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வந்து வெட்டிங் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து எல்லாம் இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், பொங்கலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் ரைஸுக்கும் நல்லாயிருக்கும். இது கூட வந்து கொஞ்சம் தனியா பவுடர் வேணால் நீங்கள் போட்டுட்டு இறக்கிடலாம். ரொம்ப டேஸ்டான சாம்பார், ரொம்ப ஈஸியாக.